அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரித்தான சகோதர சகோதரிகளே, நமக்கு யாரேனும் ஏதேனும் ஒரு உபகாரம் செய்தால் அவர்களுக்கு நாம் எப்படி நன்றி சொல்ல வேண்டும், அவர்களுக்கு நாம் என்ன செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம், இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்கலாம். அபூதாவூதுல ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ரெண்டாவது செய்தியாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அதாவது இதா சனஅ இலைக்கும் மஅரூஃபன், உங்களுக்கு யாரேனும் ஏதேனும் ஒரு உபகாரம், ஒரு ஹெல்ப், ஒரு ஃபேவர் அவர் செய்தால் ஃபகாஃபிஊ, அதற்கு நீங்கள் பகரம் செய்யுங்கள் என்று சொன்னாங்க. ஒரு ஹெல்ப் பண்ணா நீங்களும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, என்ன உதவி செஞ்சாங்களோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்வதற்கு பகரம் செய்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்று சொன்னார்கள். ஃபைல்லம் தஜிதுமா துகாஃபி ஊனா, அப்படி அவர்களுக்கு நீங்க திரும்ப ஒரு பகரம் செய்வதற்கு ஒரு ஒரு உதவி செய்வதற்கான வாய்ப்பை பெறவில்லை, அதற்கான வசதி பெறவில்லை, அல்லது அதற்கான ஒரு சூழ்நிலை பெறவில்லை என்று சொன்னால் ஃபதுஊ லா ஹத்தா தரவு அன்னக்கும் கத் காஃபைதுமு, அவருக்காக வேண்டி நீங்கள் துவா செய்யுங்கள். எந்த அளவுக்கு என்றால் அவருக்கு நீங்கள் பகரம் செய்து விட்டீர்கள், போதுமான அளவுக்கு ஒரு திருப்தியாக துவா செய்து விட்டோம் என்று உங்களுடைய உள்ளத்தில் ஒரு திருப்தி ஏற்படும் அளவிற்கு அவருக்காக அழகிய துவாக்களை நீங்கள் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக இந்த ஹதீஸ் அடிப்படையில் நம்மளுக்கு யாரேனும் ஏதேனும் உபகாரம் ஒரு உதவி செய்தால் அவர்களுக்காக நம்ம அதிகமாக அழகான துவாக்கள் அவங்களுடைய இம்மை மறுமைக்காக அவங்களுடைய தேவைகளை நாம் அறிந்த அடிப்படையிலோ அல்லது அவர்களுக்காக பொதுவான சில அழகிய துவாக்களை அவங்களுடைய இம்மை மறுமைக்காக நம்ம செய்ய கடமைப்பட்டிருக்கோம். இது வந்து ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் அடிப்படையில் நம்ம செயல்படுத்த வேண்டிய ஒரு செய்தி. சரி, இதை தாண்டி நம்ம வேற என்ன சொல்ல கடமைப்பட்டிருக்கோம், ஏதேனும் பிரத்யேகமாக ஒரு துவா கற்றுத்தரப்பட்டிருக்கிறதா, அதை பற்றி அடுத்து சொல்ல போறேன். அதுதான் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக திர்மிதியிலே இந்த செய்தியை நான் பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள், இதா சுனி இலைக்கும் மஅரூஃப், உங்களுக்கு ஏதேனும் ஒரு உபகாரம் செய்யப்பட்டால், ஃபகால லிஃபாயிலிஹி, தனக்கு உபகாரம் செய்தவருக்கு செய்தவருக்காக உபகாரம் செய்யப்பட்டவர் கூறுகிறார், ஜஸாக்கல்லாஹு ஹைரா, ஜஸாக்கல்லாஹு ஹைரா என்று கூறிவிட்டால் ஃபகத் அப்லக ஃபித்தனா, அவர் அல்லாஹ்வை புகழ்வதில் மிக அழகாக புகழ்ந்து விட்டார், தனக்கு உபகாரம் செய்தவருக்கும் மிக அழகிய விதத்தில் நன்றி செலுத்தி விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஜஸாக்கல்லாஹு ஹைர் நம்மிடத்தில் என்ன பாடுபடுகிறது என்பதை பற்றி தான் இப்போது நான் உங்களிடத்து உங்களுக்கு மத்தியிலே பேச இருக்கிறேன். ஆக வார்த்தைக்கு ஒரு Spelling இருக்கலாம் அல்லது இரண்டு Spelling இருக்கலாம், தவறுகளாக ஒரு வார்த்தைக்கு ஒரு Spelling இருக்கலாம் அல்லது தவறாக இரண்டு ஸ்பெல்லிங்ஸ் இருக்கலாம். பத்துக்கும் மேற்பட்ட ஸ்பெல்லிங்ஸ் எப்படி இந்த ஜஸாக்கல்லாஹு ஹைரனுக்கு வந்தது, இதை நம்ம சரியான முறையில் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றியான ஒரு குறிப்பு தான் இது. அல்ஹம்துலில்லாஹ். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்த வார்த்தை ஜஸாக்கல்லாஹு ஹைரா. இதை தமிழிலோ ஆங்கிலத்திலோ இங்கிலீஷில் நம்மளுக்கு என்ன மொழியில முடியுமோ முடிந்த அளவுக்கு அதை நம்ம சரியாக எழுதுறதுக்கு முயற்சி செய்யணும். சரிங்களா? இதை மாற்றி சொல்வதனால் என்ன தவறு ஏற்படுகிறது, பொருள் பொருள் சிதைவு ஏற்படுகிறது என்பதை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஜஸாக்கல்லாஹு ஹைராக பலர் பலர் எப்படி சொல்றாங்கன்னா ஜஸாக்கல்லான்னு சொல்லுவாங்க. ஜஸா என்று சொன்னால் திடமாக ஆனது, கட்டியாக ஆனது என்று ஒரு பொருள் அதுக்கு இருக்கிறது. ஆக அர்த்தம் இல்லாமல் ஆகிவிடும். அல்லாஹ் கூலி வலுவானா என்ற என்ற இடத்தில் கட்டியாக திடமாக ஆகிவிட்டது என்ற ஒரு தவறான பொருளை இது தருகிறது. இரண்டாவது, ஹைர் என்பதை ஹா உச்சரிப்பு, புள்ளியுடைய ஹா உச்சரிப்பு இல்லாமல் ஹைர் என்று சொல்லிவிட்டால் அதற்கு காய்ச்சல் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. இன்னொரு பொருள் மேகம் என்றும் இருக்கிறது. இதெல்லாம் அதிகமாக பயன்பாட்டில் இல்லை, இருந்தாலும் இதற்கு இந்த பொருள் இருக்கிறது. அதனால நமக்கு காய்ச்சல் வந்துட்டா இவங்க ஜஸாக்கல்லாஹ் ஹைர் சொன்னாலும் காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அவர் அவருடைய நிய்யத்துக்கு ஏற்றவாறு இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்து கொள்வான், மாற்று கருத்தல்ல. இதை உச்சரிப்பு மாற்று கூறிவிட்டால் பெரிய தவறு, பெரிய ஹராம், பெரும் பாவம் என்றும் அல்ல. அந்த எண்ணத்துக்கு ஏற்றவாறு சொன்னவருக்கும் நான் கூலி உண்டு, உபகாரம் செய்யப்பட்ட செய்தவருக்கும் இன்ஷா அல்லாஹ் கூலி கிடைத்துவிடும். இருந்தாலும் ஒரு மூமின் ஒவ்வொன்றையும் அழகான முறையில் சிறந்த விதத்தில் பொருள்பட செய்ய கடமைப்பட்டிருக்கிறான் என்ற அடிப்படையில் விழிப்புணர்வு பதிவாக இது இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் உங்களுக்கு மத்தியில் அந்த செய்தியை நான் பதிவு பதிவு செய்கிறேன். இதற்கான Spelling என்ன என்பதை பற்றி அரபியிலும் ஆங்கிலத்திலும் இங்கே நம்ம குறிப்பிடுவோம் இன்ஷா அல்லாஹ், அதை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. ஆக அந்த ஒரு உச்சரிப்போடு ஸ்பெல்லிங்கோடு சொல்லும்போது இது பொருள்பட, பொருள் சிதைவில்லாமல் இருக்கும் என்ற ஒரு அடிப்படையில் தான் இதை நம்ம சொல்கிறோம். ஆக ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் அழகிய விதத்தில் சரியான விதத்தில் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆக நாம் சரியான விதத்தில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஜஸாக்கல்லாஹு ஹைரா என்று சொல்ல வேண்டும். பெரும்பாலும் ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா என்றும் சொல்வார்கள். தவறல்ல, இருந்தாலும் வளமையாக அப்படி சொல்லாமல் அவ்வப்போது எப்பயாவது சொன்னால் தவறில்லை என்று அறிஞர் பெருமக்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த வார்த்தை அப்படியே சொல்வது சிறந்தது. ஆக ஜஸாக்கல்லாஹு ஹைரா என்று கூறுவோம், அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த அழகு கூலியை வழங்குவானாக என்பது இதனுடைய பொருள். இதற்கு எப்படி பதில் சொல்ல வேண்டும், இதுவும் நமக்கு மத்தியில் பலவிதமான பதில்கள் பகிரப்படுகிறது. சரியான விதத்தில் அல்லது சஹாபாக்களிடமிருந்து இதற்கான விஷயம் பதில்கள் எப்படி நமக்கு வந்திருக்கிறது என்பதை பற்றியான தெளிவுகளையும் அடுத்த பதிவிலே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மத்தியிலே நான் பதிவு செய்கிறேன். நாம் அழகிய விதத்தில் பொருள் சிதைவில்லாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹு ஹைரா.